கொடைக்கானல் பேத்துப்பாறை கிராம வீதிகளில் அதிகாலையில் உலா வந்த ஒற்றை காட்டு யானையால் பொதுமக்கள் அச்சம். காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளாக பேத்துப்பாறை, பாரதி அண்ணாநகர், அஞ்சுவீடு, புலியூர், கோம்பைக்காடு உள்ளிட்ட கிராம பகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் முக்கிய தொழிலாக விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் கடந்த சில நாட்களாகவே காட்டு யானைகள் முகாமிட்டு விவசாய நிலங்களை சேதப்படுத்துவதுடன் விளை பயிர்களையும் சேதப்படுத்துவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் பேத்துப்பாறை வீதிகளில் ஒற்றை காட்டு யானை உலா வந்தது. இதனால் அதிகாலையில் அன்றாட பணிகளுக்கு செல்லும் கிராமத்து பொதுமக்கள் மற்றும் விவசாய பணிகளுக்கு செல்லும் விவசாயிகள் அச்சமடைந்து வீடுகளிலேயே சிறிது நேரம் முடங்கினர். இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி இந்த பகுதிகளில் முகாமிட்டு வரும் காட்டு யானையை அடர்ந்த வன பகுதிக்குள் நிரந்தரமாக விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.